கொத்தமல்லி விதை மூலம் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை. கொத்தமல்லியில் இயற்கையான முறையில் நீரிழிவு நோய்க்கான மருந்து காணப்படுகிறது. நீரிழிவு நோய்க்கான சிகிச்சைக்கு நீங்கள் இந்த அற்புதமான மூலிகை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது. இதோ சில எளிமையான மற்றும் பயனுள்ள வழிகளால் சாப்பிடுவதற்கு ஏற்ற உணவு. கொத்தமல்லி விதையுடன் உணவு. நீரிழிவு நோய்க்கான சிகிச்சை பெறுவதற்கு உணவுடன் கொத்தமல்லி விதையை சேர்த்துக் கொள்ள வேண்டும். கொத்தமல்லி விதையானது கறி, சூப், குழம்பு போன்றவற்றிற்கு பயன்படுத்தப்படுகிறது. இதை சேர்ப்பதினால் நல்ல சுவையையும் மேலும் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவை அதிகரிப்பதை குறைக்கிறது. கொத்தமல்லி விதையான உணவு செரிமானத்திற்கு உதவுகிறது. இதனை உணவுடன் சேர்ப்பதால் மேலும் பல நன்மைகள் தருகின்றன. கொத்தமல்லி இலையில் உள்ள தன்மையானது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்க உதவுகிறது. புதிதான கொத்தமல்லியை உணவுடன் சேர்த்துக் கொள்வதால் மேலும் உணவின் சுவையும் மற்றும் சக்தியும் தருகிறது. புதிதான கொத்தமல்லி இலையை நன்கு அரைத்துக் கொண்டு சாற்றை தயாரிக்கலாம். கொத்தமல்லி இலையை கலவைகளுடன் மற்றும் கறியுடன் சேர்த்துக் கொள்ளலாம். இதனை அழகுபடுத்தப்பட்ட உணவுகளாகவும் மேலும் கொத்தமல்லி விதையானது நீரிழிவு நோய்களுக்கு சிறந்த செய்முறையாக பயன்படுகிறது. கொத்தமல்லி தண்ணீர் மூலம் நீரிழிவு நோய்க்கு சிகிச்சை. கொத்தமல்லி தண்ணீருக்கு தேவைப்படும் பொருட்கள்: பத்து முதல் இருபது கிராம் நசுக்கிய கொத்தமல்லி விதை. ஒரு பாத்திரத்தில் போதுமான அளவு தண்ணீருடன் கொத்தமல்லி விதையை சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டும். ஒரு இரவு முழுவதும் கொதித்ததை ஆற வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு காலையில் அதனை வடிகட்டி குடிக்க வேண்டும். இந்த கொத்தமல்லி விதையின் தண்ணீரானது உடம்பை சுத்தம் செய்வதுடன் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை நிலைப்படுத்தும் அல்லது சமன்படுத்தும். கொத்தமல்லி விதையின் பொடியானது உணவிற்கு மசாலாவாக பயன்படுத்தப்படுகிறது. கொத்தமல்லி விதையின் பொடியானது உணவை சுவையாகவும் மேலும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை எப்போதும் நிலையாக வைத்திருக்கும். கொத்தமல்லி விதையின் பொடியை அதிகரித்து மற்ற உணவுப் பொருளுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். இதுபோன்ற வீடியோக்களை பார்க்க தொடர்ந்து இணைந்திருங்கள். Like and subscribe.